ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா முருங்கைக்கீரை ஆம்லேட் தான் பண்ண போகிறோம். இந்த முருங்கைக்கீரை ஆம்லேட்டை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. முருங்கைக்கீரை ஆம்லேட் பண்ணுறதுக்கு முதல்ல முருங்கைக்கீரையை பறிச்சுக்கலாம். லீவுக்கு அம்மா வீட்டுக்கு வந்திருக்கோம். அதனால் அம்மா வீட்டில் உள்ள மரத்துலேருந்து முருங்கைக்கீரையை பறிச்சுக்கலாம். இப்போ முருங்கைக்கீரையை பறிச்சாச்சு. இப்போ உருவி எடுத்துக்கலாம். இப்போ எல்லா கீரையும் உருவி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ அடுப்பில் கடாய் வச்சு ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் சூடானதும் 1 ஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், 2 பச்சை மிளகாவை கிள்ளி சேர்த்துக்கலாம். 2 வரமிளகாவையும் கிள்ளி சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூட 2 பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி போட்டு வதக்கி விட்டுடலாம். இது கூட கொஞ்சமாக கருவேப்பிலையில சேர்த்து வெங்காயத்தை நல்லா வதக்கிடலாம். இப்போ இது கூட தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ உப்பு சேர்த்து நல்லா வதக்கியாச்சு. இப்போ இது கூட முருங்கைக்கீரையை நல்லா கழுவிட்டு சேர்த்துக்கலாம். நான் ஒரு 2 கைப்பிடி அளவுக்கு முருங்கைக்கீரை சேர்த்துருக்குறேன். முருங்கைக்கீரையை சேர்த்து நல்லா எண்ணெயிலேயே நல்லா வதக்கி விட்டுடலாம். தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். அடுப்பை மிதமான தீயில வச்சு ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ ஒரு 5 நிமிஷமாக கீரையை நல்லா வதக்கியாச்சு. இப்போ இதை எடுத்து தனியாக வச்சிடலாம். இப்போ ஒரு 6 முட்டையை ஒரு பாத்திரத்தில் ஊற்றி உடச்சி ஊற்றி வச்சுருக்கிறேன். இப்போ இது கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள், 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்து முட்டையை நல்லா அடித்து எடுத்துக்கலாம். இப்போ முட்டையை நல்லா அடித்து எடுத்தாச்சு. இப்போ இது கூட வதக்கி ஆற வச்ச கீரையை சேர்த்துக்கலாம். கீரையை சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ கீரையை சேர்த்து நல்லா கலந்தாச்சு. இப்போ அடுப்பில் ஒரு தோசைக்கல் வச்சுருக்கிறேன். அதில் 1 ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் சூடானதும் ஒரு 1.5 கரண்டி அளவுக்கு முட்டை எடுத்து ஊற்றிக்கலாம்.
அடுப்பை மிதமான தீயில வச்சு ஒரு 3 நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சிடலாம். இப்போ ஒரு சைடு வெந்ததும் திருப்பி போட்டுக்கலாம். ரெண்டு சைடும் நல்லா வெந்ததுக்கப்புறம் எடுத்துக்கலாம். ரொம்ப ஹெல்த்தியான முருங்கைக்கீரை ஆம்லேட் ரெடி ஆயிடுச்சு. இதுபோல் நீங்களும் செஞ்சு பாருங்கள், செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.